வணக்கம் மக்களே. இந்திய அணியில தலைமை பயிற்சியாளரா கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்ட அப்புறம் முதல் போட்டியா இந்தியா இலங்கை T20 ODI series தான் நடக்க போகுது. எல்லாரும் ஸ்ரீலங்கா போயிட்டாங்க. 3 நாள் கொண்ட T20 தொடர், 3 நாள் கொண்ட ODI தொடர் தான் விளையாட போறாங்க. T20க்கு பாண்டியா தான் கேப்டன் பேசப்பட்டு வந்த நிலையில இப்போ சூரியகுமார் யாதவ் கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. பாண்டியா தனிப்பட்ட காரணத்துக்காக கேப்டன் பொறுப்புல இருந்து விலகுனதாகவும் கூறப்படுது. ராகுல் மாதிரி கம்பீர் இருக்கவே மாட்டாரு. நல்லா ஆடினாங்க அப்படின்னா பிளேயிங் 11ல இடம் கிடைக்கும், இல்லனா கிடைக்க வாய்ப்பே இல்ல. T20 ODI ரெண்டுத்துலயுமே ருத்ராஜ்க்கு வாய்ப்பு கிடைக்கல. அதுலயே ஜஸ்டிஸ் ஃபார் ருத்ராஜ் அப்படின்னு ஹேஷ்டாக் பறக்க விட்டாங்க ரசிகர்கள். அதே மாதிரி தமிழக வீரர் நட்ராஜும் T20 world கப்லயே நட்ராஜ்க்கு இடம் கொடுக்கல, ஸ்ரீலங்கா சீரீஸ்லயா கொடுத்துட போறாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா நட்டுக்கு இப்போ ஒரு வாய்ப்பை கௌதம் கம்பீர் கொடுக்க போறாரா? கலீல் அஹ்மத்க்கு பிராக்டிஸ்ல காயம் ஏற்பட்டிருக்கு. 27ஆம் தேதி T20 தொடர் ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ள காயம் சரியானா ஓகே, இல்ல அப்படின்னா அவருக்கு பதிலா நட்டுவ உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற முடிவுக்கு கௌதம் கம்பீர் வந்திருக்காரா. அதே மாதிரி சஞ்சு சாம்சன் அவரும் பாத்தீங்கன்னா பிட்னஸ் ப்ராப்ளம்னால T20ல ஆடல, ஆனா ODIல வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சிஎஸ்கே வீரர் ருத்ராஜ்க்கு வாய்ப்பு கிடைக்காதனால ரொம்ப வருத்தத்துல இருந்த ரசிகர்களுக்கு நட்டுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஆறுதலாவும் இருக்கும். ஆனா நட்டுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். T20ல இருந்து rohit sharma மற்றும் கோலி ஓய்வு அறிவிச்ச நிலையில இப்போ ODIல மட்டுமே ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட போறாங்க. தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வந்த ஸ்ரீலங்கா அணி இப்போ இந்த தொடர்ல இந்தியாவை வின் பண்ணுவாங்களா, இல்ல எப்பவும் போல இந்தியாவுக்கு வெற்றியை பரிசளிப்பாங்களா அப்படின்றத நம்ம பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.